இப்போ பல்லு துலக்கிறது, குளிக்கிறது, வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் ஆடையை தூய்மையான ஆடைகளை அணிவது, இதெல்லாம் வந்து அடிப்படையான ஒரு மனித உழைப்பு. இதை கூட செய்யாமல் இருப்பாங்க. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு சோம்பேறித்தனம். வெளிப்படையான சோம்பேறித்தனங்கிறது வேறு, அடிப்படையான சோம்பேறித்தனம். அடிப்படையான உழைப்பு என்பது என்னது? பல்லு துலக்கிறது, குளிக்கிறது, இருவேளை பல் துலக்குவது, இருவேளை குளிப்பது. குளிக்கிற எத்தனை வாட்டி வேணாலும் குளிக்கலாம். பல்லு வந்து ரெண்டு வாட்டி விளக்கலாம். ஏன்னா ரொம்ப விளக்குனா அப்புறம் எனாமல் தேஞ்சு போயிடும். அதனால் வந்து குளிக்கிறது நீங்கள் எப்போ எத்தனை வாட்டி வேணாலும் குளிக்கலாம். எத்தனை வாட்டினா இப்போ ஒரு கிணத்து, ஒரு கிராமத்தில் இருக்கீங்க, கிணத்துல வந்து கிட்டத்தட்ட 6 தடவைலாம் குளிப்பாங்க. குளத்தை பார்த்தா ஒரு குதித்து எந்திரிச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி குளிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாதிரி உடம்ப ஆனால் குளிக்கணும். குளிக்காமல் இருக்கிறது தான் தப்பு. எத்தனை வாட்டி வேணாலும் நீ குளி, ஒன்றும் தப்பு இல்லை. சளி பிடிக்கலன்னா எத்தனை வாட்டி வேணாலும் நீ குளிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி குளிக்காமல் இருக்கிறது தான் தப்பு. அவர் அடிப்படையான உழைப்பு, அடிப்படையான சோம்பேறியாக இருக்கிறார் அவர். குளிக்காமல் இருப்பது, அவர் பல்லு துலக்காமல் இருப்பது, வீட்டை தூய்மையாக வைத்துக்கொள்ள, அழுக்கான ஆடைகளை அணிவது, இது அப்புறம் வந்து அழகாக வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு உழைப்பு. அதனால் அடிப்படையான உழைப்பு என்பது இல்லாமல் போனால் அது அடிப்படையான சோம்பேறியாக நம்ம அவரை கருத வேண்டும். அடிப்படையிலே அவர் ரொம்ப சோம்பேறியாக இருக்கார். அவரால் வேறு எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் நம்ம இந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது. சிலர் 2-3 நாள்லாம் பல்லு துலக்காமலாம் இருப்பாங்க, 2-3 நாள் குளிக்காமலாம் இருப்பாங்க. கடந்த காலங்களில் அப்படியெல்லாம் இருந்தாங்க. நான் கூட அப்படி இருந்திருக்கேன். அப்போல்லாம் தண்ணி கஷ்டம் எங்கள் ஊரில். 7 வருஷம் எங்களுக்கு மழையே பெய்யல, ரொம்ப வறண்ட காலம். அப்போ வந்து 2-3 நாள் குளிக்காமலாம் நான் இருந்திருக்கோம். 2-3 நாள் பல்லு துலக்காத அனுபவங்கள் கூட எங்களுக்கெல்லாம் இருந்திருக்கு. அது மாதிரிலாம் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து 2 வேளை பல் துலக்கணும். ஏன்னா அப்படியே நம்ம இருந்தோம் அப்படின்னா பல்லு சொத்தையாயிடும். பல்லு சொத்தையாகி பல்லு இல்லாமல் போயிடும். அது மாதிரி குளிக்கலைன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும், நிம்மதியாக தூங்க முடியாது. நிம்மதியாக உழைக்கணும் அப்படின்னா கூட நிம்மதியாக உழைக்கணும், நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா 2 வேளையாவது குளிக்கணும். இல்லைன்னா அரிப்பு தான் எடுக்க ஆரம்பிச்சிடும், நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு பாதுகாப்பு. இந்த அடிப்படையான உழைப்பு மூலமாக தான் நம்ம அடிப்படையான ஒரு பாதுகாப்பை பெறுகிறோம். சும்மா பெருமைக்காக நம்ம ஒன்றும் குளிக்கலை. அழகு என்பது பெருமைக்காக இல்லை, அடிப்படை பாதுகாப்பிற்காக என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீ நிம்மதியாக உழைக்க முடியும், நிம்மதியாக வாழ முடியும். நீ குளிக்காமல் பல்லு துலக்காமல் இருந்தேன்னா அப்புறம் பல்லு சொத்தையாயிரும். குளிக்கலைன்னா உடம்புல அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். அரிப்பு அப்போ உன்னால் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாது. இப்போ நல்லா தூங்குற நிம்மதியாக தூங்கணும்னா தூக்கத்தில் கவனம் செலுத்தணும். தூக்கத்தில் கவனம் செலுத்த முடியலை அப்படின்னா என்ன காரணம்? நீ குளிக்கலை, அதனால் அரிச்சிக்கிட்டே சொரிஞ்சிக்கிட்டே இருந்து நீ தூங்கிட்டே இருப்ப. அடிக்கடி அந்த அரிப்பு இருக்குல்ல, உன்னுடைய தூக்கத்தை கலைத்து கொண்டே இருக்கும். காரணம் நீ நல்லா குளிச்சுட்டு தூங்கணுன்னா அந்த அரிப்பு என்பது இருக்காது. அதில் ஏதோ கிருமி இருக்குது, அதான் அரிக்குது. அதனால் சுத்தமாக தூங்கணும். சுத்தமாக தூங்கும்போது நம்ம முழுமையாக நல்லா தூங்க முடியும். அந்த தூக்கத்தின் மீது முழுமையான கவனத்தை கொடுக்க முடியும்.
இல்லைன்னா நீ உன்னால் தூங்கவே முடியாது. அப்போது நம்ம அடிப்படையான அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, அடிப்படையான உழைப்பு, இந்த குளிக்கிறது, பல்லு துலக்கிறது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, படுக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது, ஒரு நிம்மதியாகவே வாழ முடியாது. அதனால் இதெல்லாம் நம்ம வந்து பெருமைக்காகவோ அழகுக்காகவோ இல்லை. வீட்டை தூய்மைப்படுத்துறது அழகுக்காக இல்லை, அல்லது குளிக்கிறதோ பல்லு துலக்கிறதோ அழகுக்காக இல்லை. ஒரு துவைத்த ஆடைகளை ஏன் அணிய வேண்டும், அழுக்கான ஆடைகளை ஏன் அணியக்கூடாது என்பது வெறும் அழகுக்காக இல்லை, இது அடிப்படை பாதுகாப்பு. இதை பண்ணால் தான் நீங்கள் வாழவே முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இல்லைன்னா சொரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும், சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், பல்லு சொத்தையாயிடும். அப்புறம் ரொம்ப நாள் அப்புறம் கடைசியில் சாப்பிட முடியாது, பல்லு விழுந்துச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாது, வாழவே முடியாது. வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு அடிப்படையான ஒரு பாதுகாப்பு தான், உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு அடிப்படையான பாதுகாப்பு தான் இந்த பல்லு துலக்கிறது, குளிக்கிறது, தூய்மையான ஆடைகளை அணிவது, சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாமே. அப்புறம் ஆடையை வந்து நம்ம அயன் பண்ணியும் போடணும். அந்த மாதிரி சுருக்கமாக அப்படிலாம் இல்லாமல் பார்க்குறவங்க கண்ணுக்கு அமைதியை ஏற்படுத்த வேண்டும். அழகு தான் பார்க்குறவங்க கண்ணுக்கு அமைதியை ஏற்படுத்தும். அழகு இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படின்பாங்களா, அது மாதிரிலாம் இப்போ பார்க்குறவங்களுடைய பார்வைக்கு நம்ம ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துகிறோம். அழகு தான் அமைதி ஏற்படுத்தும். அழகாக ஏன் தோற்றமளிக்கணும், ஏன் குளித்து முழிச்சு இந்த தலையெல்லாம் சீவிட்டு, ஏன்னா அவர் பார்க்குறவங்க கண்ணுக்கு ஒரு அழகை ஒரு அமைதியை ஏற்படுத்தும். நீங்கள் அழகு இல்லைன்னா என்னாகும், இவர் குளிக்கலை அசிங்கமாக இருக்கார் அப்படின்னா முகத்தை சுளிப்பாங்க. முகத்தை சுளிக்கும் போது என்ன அசிங்கமாக இருக்கார் அப்படின்னா அப்போ ஒரு மனசில் அவருக்கு அமைதி இல்லை. அப்போ பார்க்குற ஒருத்தருக்கு நம்ம அழுக்காக இருந்தோம் அப்படின்னா பார்க்குறவங்க கண்ணுக்கு, அவங்க பார்க்குறவங்க மனசில் நம்ம அமைதியின்மையை ஏற்படுத்துகிறோம். அதனால் அப்படி ஏற்படக்கூடாது, நம்மளால் மற்றவங்களுக்கு அமைதியின்மை ஏற்படக்கூடாது, அமைதி தான் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நாம் நம்மளை அழகுபடுத்திக்கிறோம்.